Another important example here, اقرأ المثال ثم املأ الفراغ فيما يلي على غراره. على غراره هنا according to it. Read the example. Then fill fill the blanks. فراغنا blank, empty places. فيما يلي what follows according to it. இப்போ பாருங்க, ஹாமிதுன் ஜவ்ஆனு, அங்க வந்து ஜவ்ஆனு தான் வரணும். டபுள் அம்மா வந்து it's typo error. ஜவ்ஆனு தான், ஜவ்ஆனுன்னு கிடையாது. ஸோ ஹாமிதுன் ஜவ்ஆனு அத்துல்லாபு ஜியாஉன், இது வந்து ப்ளூரல் ஃபார்ம். ஆனால் ஃபெமினின் பாருங்க, மரியமு ஜவ்ஆ, ஜவ்ஆன் ஜவ்ஆனு போடு, இங்கே ஜவ்ஆனத்து போடக்கூடாது. ரவுண்ட் தாத்த ஃபெமினின் வந்து அப்படின்னு நினச்சக்கூடாது. இது ஃபஅலானு, இது ஃபஅலா கேட்டகரி. அப்போ மரியமு ஜவ்ஆ. பட் ப்ளூரல் வர வரைக்கும் ஃபிஆலுன் ஜியாவுன் ஒரே கேட்டகரி தான். தாலிபாத்து ஜியாவுன். ஜியா ஜவ் ஜவ்ஆன்னா ஹங்க்ரி, ஜியாவுன்னா ஹங்க்ரி பட் மெனி பீப்புள். இப்போ அந்த மாதிரி நம்ம மாற்றணும். ஒன்று இந்த மாதிரி நீங்கள் ஹாலித் நச்சானும் அதோட ப்ளூரல் இங்கே அத்துல்லாபும் போட்டு எப்படி மரியமும் ஃபெமினின் மாற்றிட்டு இங்கே தாலிபாத் இருக்கோ அந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் வந்து மாற்றணும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஜிலானி படிங்க. ட்ரை ஜிலானி.
சார் எப்படி சொன்னீங்கன்னா ஒரே வாட்டி சொல்லுங்க.
என்னப்பா?
இது ஒரே ஒரு வாட்டி சொல்லுங்க சார், எப்படி பண்ணணும்
சரி, ஒரு தடவை யார் படிக்கணும்னு பார்ப்போம். கோஸ் டு ஹலீல், படிங்க.
خالد عطشان.
ம் ம்
الطلاب
ம் ஐதாஷ் அத்துல்லாபு ஐதாஷ் இதாஷ்
عطشا عطاش.
ஆ ஃபிஆல்
فعال. أوكي.
ஹாலிதுன்
خالد
அத்ஷானு
عطشان.
அத்துல்லாபு இதாஷ்
طلاب عطاش.
ஜியாவுன். ஜிலானி நல்லா பாரு, ஹலீல் படிக்கிறதா அடுத்தது தான் படிக்கணும். இந்த ஜியாவுன் ஜவுஆனு ஜியாவுன் ஜவுஆ ஃபஅலா. அப்போ இங்கே நிறைய பேட்டர்ன் நம்ம பார்க்கணும். ஒன்று ஃபஅலானு பேட்டர்ன் இருக்கு ஒரு மேஸ்குலைனுக்கு, ஃபஅலா இருக்கு ஃபெமினினுக்கு. இது ரெண்டுத்துக்கும் ப்ளூரல் என்னது காமனா ஒன்று தான், ஃபிஆலுன்.
அப்போ ஃபியாலுன்னா ஃபர்ஸ்ட் வந்தது உங்களுக்கு என்ன வந்துச்சு? ஜியாவுன்னு வந்துச்சு. இங்க இதாஷ் தேர்ஸ்டி வந்திருக்கு இல்லையா? வாட்ச் பண்ணிட்டே வாங்க. இதுக்கும் ப்ளூரல் அதான், மேல இருக்க அந்த ஃபாயிலானுக்கும் அதான் சேம் ப்ளூரல். படிங்க தம்பி, ஃபெமினின் ஃபார்ம் பண்ணுங்க தம்பி ஹலீல். ஹாலிதுன் அத்ஷானு அத்துல்லாபு இதாஷுன். ஓகே.
இதாஷுன். ஓகே. மரியமு.
ம் ஃபாத்திமத்து கூட நீங்க எடுத்துக்கலாம். ஜைனபு.
ஓகே. ஃபாத்திம் ஃபாத்திமத்து ஐதாஷ்.
நோ, ஃபாத்திமத்து ஜௌஆ இருக்கா? எப்போ இங்க ஃபாயிலா.
ஐஷா ஐஷாவா?
அத்துஷா அத்துஷா
அத்ஷா அத்ஷா. ஓகே.
அத்துஷா. ம் الطالبات
الطالبات عطاش.
தாஷ். Very good. தாலிபாத்து இது ஸைனபு. So once again I, I will read out. Khalidun Atshanu At-Tullabu Itashun Zainabu Atsha Fa'ila Su'atsha At-Talibatu Itashun. இப்போ Jilani, you can do now, please do. And I will tell you, Atshan means thirsty. So எல்லாமே thirsty. Jawana hungry, Atshan means thirsty. Now Shab'anu, Shab'an. Shab'ana full. Mm.
Ibrahim ஷப்ஆனு.
Mm.
அத்துல்லாபு
Mm.
அத்துல்லாபு ஷிபா ஷிபாஉன்.
Shiban, mashallah, very good.
ஆம், இப்போ அதுக்கே இன்னொன்னு அ- மரியமு ஆ, மரியமு
Feminine form. Feminine form. Mariyamu, Khadijatu,
sir
Khadijatu, Mariyamu, ஏதாவது feminine.
Okay sir. ஹதீஜத்து ஷௌ ஷௌ
ஷவ்வா இல்ல, வாவ் எதுக்கு தம்பி? ஷபுஆ
ஷபா சாரி சார் ஷபா.
ஷபுஆ.
வந்து அத்தாலிப அத்தாலிபாத்து ஷிப் ஷிபாஉ
அத்தாலிபாத் ஷிபாஉன்.
உன். ஓகே.
வெரி குட், அவ்வளவுதான். Number three goes to brother Faiz.
المدرس غضبان.
ம்
آه، المدرسون آه، غضاب.
ம் தாவுன் மாஷா அல்லாஹ், excellent. The teachers are hungry, angry, sorry, angry, கோவம். ம். இப்போ அல் முதரிசத்து மாத்திக்கோங்க.
المدرسة المدرسة غضباء.
கதுபா ஆத்து
المدرسات آه، غضاب.
கிதாபுன். மாஷா அல்லாஹ், மாஷா, எக்ஸலண்ட். புரிஞ்சா ஃபைசா?
ஆ புரிஞ்சிருச்சு உஸ்தாத்.
ஒன்லி வித் this கஸ்லா தான் குசா குசாலான்னு மாறிடும். அங்க மட்டும் ஃபியாலுன் இதாஷுன் அந்த கேட்டகரியில் இல்லை. ஐ மீன் ஜியாவுன் இதாஷுன் ஷிபாவுன் அந்த மாதிரி கிதாபுன் மாதிரி இது எல்லாமே ஒரே கேட்டகரி. ஒன்லி கஸ்லானு it becomes குசாலா, ஐ மீன் ஃபுஆலா பேட்டர்ன். இது மட்டும். அதான் தான் துக்தர் ஃபாசா பையன் எழுதிட்டாங்க. Let us try. யூசுஃபு கஸ்லானு, யூசுப் is lazy. இங்க துல்லாபு குசாலா, the students are lazy. Okay, next இங்க கீழே ஆயிஷத்து கஸ்லா, Ayesha is lazy. அத்வாலிபாத்து குசாலா, the girl students are lazy. Only here அந்த கஸ்லானுக்கு மட்டும்தான் அதோடைய பேட்டர்ன் வந்து ஃபிஆல் கிடையாது, ஃபுஆலா ஃபுஆலா பேட்டர்ன். முதல்ல ஃபிஆல் பேட்டர்ன். ஸோ இது மட்டும் ஒரு make note of this. Number fifteen, தம்மல் மாயலி. Observe what follows. லிம லிமாசா ரெண்டும் ஒன்று தான். லிமனாவும் லிமாசானாவும் ஒன்று தான். அப்படின்னு அர்த்தம் ஒய். லீனா ஃபார், மாசானா what, for what equal to why. லிமா خرجت من الفصل, why did you leave from the classroom? அ خرجت من الفصل, did you. இங்க லிமா خرجت من الفصل, why did you leave, நீங்க ஏன் வெளியேறினீங்க? அ خرجت من الفصلனா நீங்க வெளியே ஏறினீங்களா? Did you leave the classroom? நாம் எஸ். அப்போ கேட்டுட்டு உஸ்தாத் வந்து ஏன்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா? அப்போ லிம அப்படி கேட்கணும். ஒரு ஹா மட்டும் சேர்த்துக்கணும் இந்த இடத்துல. நல்லா பாருங்க, இந்த லிமால வந்து லிமாசா கொஷின்ல வரும்போது லிமா ஹரிஷ்டமின் ஃபர்ஸ்ட்லி ஃபுல்லாக கேட்கும்போது லிமா கேட்க லிமாசா கேட்கலாம், லிமன் கேட்கலாம். அப்புறம் இது ஒரு கொஷினா, இந்த கொஷினை பாருங்க, ஏன் கிளாஸ் விட்டு வெளியே போனீங்க, நீங்க கிளாஸ் விட்டு வெளியே போனீங்களா? ஹரிஷ்டமின் ஃபர்ஸ்ட்லி நாமுன்னு சொல்றாரு. நாமும் கேட்டுட்டு டீச்சர் வந்து ஏன்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா? அப்போ லிமாசான்னு நம்ம கேட்கக்கூடாது, லிமன்னு சொல்லக்கூடாது, லிமா இந்த ஹாக் ஆட் பண்ணு. இது துக்தூர் ஃபாசப் அழகாக இங்கே சொல்லியிருந்தாங்க. Of course he has mentioned this part in the kitab itself. இந்த பாருங்க, lima why, if it stands alone ha is added to it. Lima, this is called house Sakthi, house சக்த் அப்படின்னு அதோட பேர். தனியாக நம்ம ஒய் நம்ம கேட்கும்போது என்ன சொல்லணும்? லிமா ஒரு ஹா வந்து சேர்த்துக்கணும். அது கிராமரோட பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. லிமா தரப்த ஹாதல் வலத, why did you hit this boy? நீங்க ஏன் இந்த பையனை அடிச்சீங்க? அப் தரப்த ஹாதல் ஃபஸ்ல, did you hit this boy? நாம், எஸ். லிமா, ஒய். லிமா தான் சொல்லக்கூடாது, லிமா சொல்லக்கூடாது, லிமா. அந்த ஹா சக்தி வந்து நம்ம சேர்த்துக்கணும். Okay, make note of this. சின்ன சின்ன பாரு.
ஆனா if someone comes and tells that uh, I beat the boy, அப்ப நம்ம வந்து வெறுமனே லிம அப்படின்னு மட்டும் கேட்டா ஒய் வருமா?
ம் இல்லைம்மா, ஆமாம், லிமா கரெக்ட். லிமா அப்படிதான் கேட்கணும்.
ஓகே.
ஏன் அடிச்சேன், நீங்கள் அடிச்சிங்களான்னு கேட்டால் ஆமாம் அடிச்சேன். ஏன் அடிச்சிங்கன்னு சொல்றது அப்போ லிமா லிமா.
லிம, ஓகே.
சரி, சின்ன சின்ன டீட்டெயிலிங் டாக்டர் ஃபாசா மாஷல்லா அவுட்ஸ்டாண்டிங். அழகாக அதை விவரிக்க விதம் இருக்கு பார்த்தீங்களா, அது கரெக்டாக அதெல்லாம் மாஷல்லா அன்மேட்ச்லெஸ். ஒக்துப் அஸ்மா லாத்தியத்தை மஜ்ரூரத்தன் ஓ மன்சூபத்தன். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நவுன்கள், நவுன்ஸை வந்து நீங்கள் மஜ்ரூராகவும் மன்சூபாகவும் மாற்றுங்க. தம்பி அஷ்ரஃப் படிங்க. Ashraf, please do it. Just read out. Al மர்ஃபு, அல் மஜ்ரூர், அல் மன்சூப். அல் மர்ஃபு, அல் மஜ்ரூர், அல் மன்சூப். இங்கே என்ன வித்தியாசம்னா இங்கே முசக்கர், இங்கே முஅன்னஸ். Go ahead Ashraf.
ஹாமிதின்.
இல்லை, ஃபர்ஸ்ட் கிதாபுன்.
ஹாமித் அந்த மாதிரியா சார்?
கிதாபுன்.
அந்த அந்த மாதிரி.
கிதாபுன்.
கிதாபுன், கிதாபன், கிதாபின், கிதாபன்.
லெஃப்ட் சைடில் சையாரத்துன்.
சையாரத்துன், சையாரத்தின், சையாரத்தன்.
ஓகே, என்ன டிஃபரன்ஸ் நீங்க பாக்குறீங்கன்னா தம்பிங்க, மர்ஃபூ மஜ்ரூர் சையாரத்துன் சையாரத்துன்.
ஹாமிதின். மஜ்ரூர்.
அந்த மன்சூப்ல மட்டும் got here extra alif for கிதாபன், வேற சையாரத்தன் you don't you don't see here extra alif. So இதான் ரூல். ரவுந்தால மட்டும் டபுள் ஃபத்தா போட்டால் ஒரு அலிஃப் எக்ஸ்ட்ரா அலிஃப் வராது. அதை தவிர்த்து இது எந்த லெட்டருக்குமே நீங்கள் டபுள் ஃபத்தா போட்டீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா அலிஃப் வந்து ஆட் பண்ணணும். அதான் rule. Okay, only with round you should not add an additional alif when it takes double fatha. Okay, now go ahead. Hamidun.
ஹாமிதுன், ஹாமிதின், ஹாமிதன்.
Hmm.
Okay okay.
Sa'atun.
சாஅத்து, சாஅத்தின், சாஅத்தின், சாஅத்தன்.
Sa'atun. Sa'atun.
ஹாலிதுன்.
Sa'atan. Okay.
Khalid.
Khalidun. Hmm.
ஹாலிதுன், ஹாலிதின், ஹாலிதன்.
Hmm. Mikwatun.
மக்வா.
Mik mikwatun iron box.
Okay sir. மிக்வாத்துன், மிக்வாத்தின், மிக்வாத்தன்.
Hmm.
பைத்துன் பைத்தின் பைத்தன்.
ம்
சபுரத்துன் சபுரத்துன் சபுரத்தின் சபுரத்தன்.
துன் குட். நெக்ஸ்ட்.
ரஜ் ரஜுலுன் ரஜுலின் ரஜுலன்.
ம்
முதரிஸ் முதரிசத்துன் முதரிசத்தின் முதரிசத்தன்.
ஆர் மதரசத்தின் மதரசத்தின் மதரசத்தின்.
சார் இந்த
எஸ், சொல்லுங்க சொல்லுங்க தம்பி. Yes, tell me.
இங்க நம்ம அந்த ஹலீஃப் அதை ஆட் பண்
Yes,
அலீஃப் ஆட் பண்றோம்ல சார், இது இது என்ன ரூல் சார் இது?
just just spelling rule only with double fatha. நம்ம என்ன செய்வோம்னா அலிஃப் வந்து சப்போர்ட்டிங் அலிஃப் வந்து ஆட் ஆயிரும். One supported alif should be added whenever the noun takes two fatha, except the round ta. அங்க டபுள் ஃபதா வரும்போது ஒரு எக்ஸ்ட்ரா அலிஃப் வந்து போடக்கூடாது. அது ரூல், அவ்வளவுதான். மற்றபடி அது கிதாபான் அப்படிலாம் படிக்க தேவையில்லை. கிதாபன் தான், அலிஃப் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும். சவுண்ட் அந்த அலிஃப் வந்து சவுண்ட் கொடுக்கக்கூடாது. கிதாபன் தான், கிதாபான் சொல்லக்கூடாது, கிதாபன்.
ஓகே
But one alif should be added. அப்புறம் இன்னொரு கேஸ், இன்னொரு கேஸ்னா இப்போ இந்த கேஸ் பார்த்தீங்க, இன்னொரு கேஸ் வந்து பாருங்க.
சார்.
இது ஜுசு அன், இது மா அன். இங்க வந்து அலிஃப் போடக்கூடாது. ஆரம்பத்துலேயே ஹம்சாக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு அலிஃப் வந்துடுச்சுன்னா இந்த ஹம்சாக்கு அப்புறம் டபுள் ஃபத்தா வந்தா கூட அலிஃப் மேலே பார்த்தா உங்களுக்கு டபுள் ஃபத்தா வந்திருக்கனால இங்கே அலிஃப் ஆட் பண்ணிட்டோம். கிதாபன் மாதிரியே கிதாபன், அதில் பார்த்தீங்கன்னா அலிஃப் கலமன். ஆனால் கீழே பாருங்க மா அன்ல அலிஃப் we have not added, like சையாரத்தன் மாதிரி நம்ம இங்கே ஆட் பண்ண ஆட் பண்ணல. என்ன காரணம்னா since hamza has already has got one extra alif before it, so one another alif should not be added after this hamza. இந்த ரெண்டு கேஸில் மட்டும்தான் தம்பிங்களா, I mean my my dear siblings, alif should not be no no suffixed, பின்னாடி ஆட் பண்ணக்கூடாது. அது எல்லாத்துக்குமே வந்துடும். ம் ப்ளீஸ் மேக்.
இது அந்த வார்த்தைக்கு முன்னாடி வந்தாலும் சரி, வார்த்தைக்கு கடைசியில வந்தாலும் சரி, அது.
ஆ இந்த மான் இல்லை சையாரத்தன் வந்து உங்களுக்கு இந்த ரவுந்தா சையாரத்தன் சாத்தன் மிக்வாத்தன் சப்பூரத்தன் மதரசன் இது காமனாக எல்லாத்துக்கும் பார்த்தா பார்த்தா வந்துடும். வந்து வந்தாவே அலிஃப் போடவே கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று. ஆனால் இது இருக்கு பார்த்தீங்களா மான், இப்போ ஜுசு ஒன்ல வந்து ஹம்சாக்கு முன்னாடி எந்த அலிஃபும் கிடையாது. அப்போ டபுள் ஃபத்தா போட்டால் அந்த இந்த ரூலுக்கு இது உட்பட்டு வந்துடும், டபுள் ஃபத்தா போட்டு வந்துடும். ஆனால் இங்கே மான்ல ஏன் அந்த அலிஃப் நம்ம ஆட் பண்ணல, டபுள் ஹம்சா கூட இருந்தது? ஏன்னா முன்னாடி ஹம்சாக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு அலிஃப் இங்கே இருக்கு. இப்போ தவான்ல பாருங்க, தவா அன் உங்க கூட நம்ம நினைச்சக்கூடாது, அலிஃப் எக்ஸ்ட்ரா போடக்கூடாது. Because alif has already has got one extra alif.
Okay, hope this is fine. Okay, நம்ம முடிக்க போகிறோம் பாடத்தை. தஅம்மல் மாயலி, observe what follows. ஹாத்தி யா அஹ்மது. ஹாத்தி மீன்ஸ் பிரிங், கெட், கொண்டு வாங்க. இங்கிலீஷ் கீழே ஒரு தடவை பாருங்க, அதுக்கு துப்து ஃபாச பல கொடுத்துருக்காங்க. இங்கே கூட அந்த குசாலா கஸ்லா கஸ்லானு கஸ்லா குசாலா இங்கே கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம ரைட் பாருங்க. ஹாத்தி means give or bring. Note it's it's not to the other pronoun. It's not தான் அதோடைய conjugation to the other pronouns of the second person. யா அஹ்மது ஹாத்தி, யா இஹ்வானு ஹாத்து. குரான கூட இருக்கு, ஹாத்து புர்ஹானக்கும் இன் குன்தும் சாதிக்கீன். நீங்க உண்மையான ஆளா இருந்தா உங்களுடைய ப்ரூஃபை கொண்டு வாங்க, அல்லாஹ் சொல்றான் இல்லையா? யா ஜைனபு ஹாத்தி, ஓ ஜைனப் பிரிங். யா அஹ்வாத்து ஹாத்தீன. ஸோ அதான் இங்கே வந்து துக்தர் ஃபாசாப் இங்கே நீட்டாக அழகாக கொடுத்துருக்காங்க. ஹாத்தி யா அஹ்மது, ஹாத்து யா இஹ்வானு, ஹாத்தி யா சுஆது, ஹாத்தீன யா அஹ்வாத்து. இது அடிக்கடி நம்ம யூஸ் பண்ண முன்னாடி முன்னாடி ரெண்டு தடவை பார்த்துரும். புக் ஒன்லேயே ஹாத்தி நிறைய தடவை வந்துருச்சு. அதனால வந்து தான் துக்தர் ஃபாசாப் அது வந்து தனியாக இங்கே கொடுத்துருக்காங்க. ஏன்னா அடிக்கடி ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அதுக்காக. ஓகே, நெக்ஸ்ட் லாஸ்ட் பாருங்க, நம்பர் எயிட்டீன். உக்துபுல் ஆயாத் ஹம்சி ஆயாத் அல் ஹம்ஸ் அல் ஊலா. Write the first five verses from Surah Rahman, Surah Al Hadid, Surah Naba. எல்லாருமே இன்ஷால்லா என்ன செய்யுங்க, first five verses from Surah Rahman, Surah Hadid, Surah Naba வந்து எழுதி எழுதிக்கோங்க. First five verses as per Doctor Fahad Sahab. Al Kalima Al Jadida, the new vocabs. Majallatun, Majallatun, Rakibun, Majallatun, Majallatun, magazine. Rakibun, Rukabun, passenger. Shakkatun, Shakakun, apartment. Yes, we'll read here. Majallatun, magazine. Imaratun, building. Suratun, surah or chapter. Shakkatun, flat or apartment. Sinnun, tooth, or it can be said as age. Kalimatun, word. Ya Bunayya, oh my little son. Masurun, pleased, happy. Fakat means only. Ja'a, he came. Kawa, he ironed. Fahimtuhu jayyidan, I have understood it well. Zadakallahu ilman, may Allah increase your knowledge. Masha Allah, literally what Allah wills, an expression of surprise. Rakibun, passenger in a bus, or train, or plane, et cetera. Fariha, he was pleased. Khadimatun, maid servant.
So you have got here uh, the plural form as well. Majallatun, majallatun, rakibun, rukabun, shakkatun, shaqaqun, imaratun, amairu, sinnun, asnanun, kalimatun, kalimatun, suratun, suwarun, jaa, kawa. Alhamdulillah, we have finished this uh, lesson number six. Inshallah, we stop here. Jazakumullah khairan for joining. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Barakallahu feekum.